கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. வெள்ளிக்கிழமை காலை தோறும் பரிசுத்த ஆவியானவர் யார் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே நாம் கர்த்தருடைய வசனத்தை தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் பரிசுத்த ஆவியானவர் வரங்களை கொடுக்கிறவர் என்ற வார்த்தையை நாம் தியானிக்கிறோம். குறிப்பாக இந்த நாளிலே அந்த ஆவியினாலே ஆவிகளை பகுத்தறியும் வரமும் என்ற ஒரு வசனத்தை நாம் தெளிவாய் வாசிக்க முடியும். ஆண்டவர் ஆவிகளை பகுத்தறியும் வரங்களை மனிதர்களுக்கு கொடுத்திருக்கிறார், ஊழியர்களுக்கு கொடுக்கிறார் என்பதை குறித்து வேத வாக்கியங்கள் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. ரெண்டு ராஜாக்களின் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் ஒன்று முதல் இருபத்தாறு வசனங்களை நாம் வாசிக்கின்ற பொழுது, அங்கே ஆண்டு நாகமான் தன் ஆண்டவனிடத்தில், தன் ராஜாவினிடத்தில் மிகப்பெரிய மனிதனாய் காணப்படுகிறான். சமுதாயத்திலே ஒரு உயர்ந்த மனிதன், நல்ல அந்தஸ்தை பெற்ற ஒரு மனிதன். ஆனால் அவனோ குஷ்டரோகியாய் இருந்தான் என்று வசனம் சொல்லுகிறது. எனவே அடிமை பெண்ணாக கொண்டு போகப்பட்ட சிறுபெண் தன் நாச்சியாரை பார்த்து, என் எஜமான் சமாரியாவில் இருக்கிற தீர்க்கதரிசியினிடத்திலே சென்றால் நலமாயிருக்கும் என்று சொன்ன மாத்திரத்திலே நாகமான் தன்னுடைய பரிவாரங்களோடு கூட அநேக பரிசு பொருட்களோடு கூட எலிசாவை பார்க்கும்படியாய் கடந்து செல்கிறார். அவருடைய எண்ணங்கள் எல்லாம் இப்படி இருந்தது: எலிசா தன் சரீரத்தை தொட்டு தடவி சுகப்படுத்துவான் என்று எண்ணி கொண்டு சென்றான். ஆனால் எலிசா தீர்க்கதரிசி இவனை பார்க்கவே இல்லை. அவன் கேயாசியை அனுப்பி, நீர் போய் யோர்தானிலே ஏழு தரம் மூழ்கும், அப்பொழுது சுத்தமாவீர் என்று சொன்ன மாத்திரத்திலே அவன் மிகுந்த கோபம் அடைந்தான். எங்களுடைய தேசத்தில் உள்ள ஆப்னாவும் பர்பாரும் நல்லதல்லோ என்று சொல்லி தன் தேசத்து நதிகளை குறித்து பெருமையாய் பேசினான் என்பதை குறித்து நாம் வேதத்திலே வாசிக்க முடியும். அப்பொழுது அவனுடைய ஊழியக்காரர்கள் அவனை அவனிடத்திலே தயவாய் பேசி, ஸ்நானம் பண்ணும், அப்பொழுது சுத்தம் ஆவீர் என்று சொல்லுகிறார். இது எவ்வளவு எளிதான காரியம் என்று சொல்லி நாகமான் யோர்தானிலே ஏழு விசை மூழ்கி எழுந்த பின்பு அவனுடைய மாம்சம் சிறு பிள்ளையின் மாம்சம் போல ஆகிட்டு அவனுடைய குஷ்டரோகம் நீங்கி அவன் சுத்தமானான் என்பதை பரிசுத்த வேதாகமத்திலே நாம் மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். எனவே நாகமான் மிகுந்த ஆச்சரியப்பட்டு, இஸ்ரவேலில் இருக்கிற தேவனை தவிர பூமி எங்கும் வேறு தேவன் இல்லை என்று சொன்னது மாத்திரம் அல்லாமல், அவன் தான் கொண்டு போன அநேக பரிசு பொருட்களை எலிசா தீர்க்கதரிசியின் இடத்திலே கொடுத்தான். அதில் அவன் ஒன்றையும் வாங்கிக் கொள்ளவில்லை, வாங்க மறுத்து விட்டான் என்பதாக நாம் பரிசுத்த வேதாகமத்திலே மிக ஆழமாக அறிந்து கொள்கிறோம். இதை பார்த்து கொண்டிருந்த கேயாசி தன்னிடத்தில் இப்பொழுதுதான் ஒரு தேவ மனிதன் வந்தான் என்று சொல்லி நாகமானுக்கு பின்னாக ஓடி அங்கே போய் அவன் சில பரிசுகளை பெற்றுக்கொண்டு திரும்பி வருகின்ற காட்சியை குறித்து வேதம் சொல்லுகிறது. அப்பொழுது எலிசா தீர்க்கதரிசி கேயாசியை பார்த்து, கேயாசியே, எங்கிருந்து வந்தாய் என்று கேட்டார். உடனே கேயாசி பொய் சொல்லுகிறான், நான் எங்கும் போகவில்லை என்று சொல்லி. ஆனால் தீர்க்கதரிசி சொன்னபோது, நீ நாகமானுக்கு பின்னாக ஓடின பொழுது என்னுடைய மனம் உன்னோடு கூட ஓடவில்லையா என்று சொல்லி அவன் பொய் சொன்னபடியினாலே அவனை கடிந்து கொண்டு, நாகமானின் குஷ்டரோகம் உனக்கு வருவதாக என்று சொன்னான். கேயாசி குஷ்டரோகியாய் மாறிப்போனான் என்பதை நாம் மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, ஆவிகளை பகுத்தறியக்கூடிய கிருபையை கர்த்தர் மனிதர்களுக்கு, தேவ மனிதர்களுக்கு கொடுத்திருக்கிறார் என்பதை குறித்து வசனம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. நீ ஓடுகின்ற பொழுது என்னுடைய மனம் உன்னோடு கூட ஓடவில்லையா என்று கேட்கிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். பரிசுத்த மத்தேயு சுவிசேஷம் பதினாறாம் அதிகாரம் இருபத்தொன்று முதல் இருபத்தி மூன்று வசனங்களை நாம் வாசிக்கின்ற பொழுது, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய சீஷர்களை பார்த்து, நான் பாடுபட வேண்டும், தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்ற வேண்டும், நான் அடிக்கப்பட வேண்டும் என்று சொல்லி அவர்களோடு கூட பேசின பொழுது பேதுரு சொல்லுகிறார். பேதுரு இயேசுவை தனியே அழைத்து கொண்டு போய், ஐயோ நீர் அப்படி பாடுபட வேண்டாம், பாடுபடலாகாது என்று சொல்லி ஆண்டவரோடு கூட பேசுகிற ஒரு காட்சியை குறித்து நாம் பார்க்க முடியும். அப்பொழுது இயேசு பேதுருவை பார்த்து, எனக்கு பின்னாக போ சாத்தானே என்று சொன்னார். பேதுரு தேவனுக்கு ஏற்றவைகளை சிந்தியாமல் மனுஷருக்கு ஏற்றவைகளை சிந்தித்தபடியினாலே அவனுக்குள்ளே காணப்பட்ட அந்த ஆவியை ஆண்டவர் கண்டு அவனை எனக்கு பின்னாக போ என்று சொன்னார். நான் எவ்விதமான ஆவியை கொண்டு ஆலோசனை கொடுக்கிறேன் என்பதை குறித்து மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். ஒருவேளை பேதுருவை ஆண்டவர் பின் நாட்களிலே வல்லமையாக எடுத்து பயன்படுத்தினார். ஆனால் அவன் தேவனுக்கேற்ற ஞானமுடையவனாக தேவனுக்கேற்றவைகளை சிந்தியாதபடி உலகத்திற்கு ஏற்றவைகளை மனுஷர்களுக்கு ஏற்றவைகளை சிந்தித்தபடியினாலே அவனுக்குள்ளே காணப்பட்ட அந்த ஆவியை ஆண்டவர் அதட்டினார். எனக்கு பின்னாக போ என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். மூன்றாவதாக அப்போஸ்தலனாகிய அப்போஸ்தலர் நடவடிக்கைகளின் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் ஒன்று முதல் பதினான்கு வசனங்களை நாம் வாசிக்கின்ற பொழுது, அங்கே ஆதி திருச்சபையிலே அநேகர் தங்கள் காணியாட்சிகளை விற்று அப்போஸ்தலருடைய பாதத்திலே கொண்டு வந்து வைத்தார்கள் என்பதை நாம் மிக தெளிவாக அறிந்திருக்கிறோம். அப்படி வைத்த பொழுது அனனியா சப்பீராள் என்ற குடும்பத்தார், கணவன் மனைவி, அவர்கள் தங்கள் ஆஸ்திகளை விற்று அப்போஸ்தலரிடத்திலே கொண்டு வந்தார்கள். அப்படி கொண்டு வந்தபோது சிலவற்றை அவர்கள் வஞ்சித்து எடுத்து வைத்துக் கொண்டார்கள். அப்பொழுது பேதுரு அனனியாவை பார்த்து, இது விற்கிறதற்கு முன்பதாக உங்களுடையதாக இருக்கவில்லையா? நீ தேவனிடத்தில் பொய் சொல்லுகிறாயா? கர்த்தருடைய ஆவியானவரிடத்தில் பொய் சொல்லுகிறாயா என்று சொன்ன மாத்திரத்திலே அங்கே அனனியா செத்து விழுந்தான் என்பதாக வேதத்திலே நாம் வாசிக்க முடியும். இதை அறியாத சப்பீராள் அங்கே தொடர்ந்து வருகிறாள். வந்து ஒருவேளை பேதுரு அனனியாவை சப்பீராளை பார்த்து கேட்ட பொழுது, நீங்கள் இவ்வளவுதான் விற்றீர்களா என்று சொன்ன மாத்திரத்திலே அவளும் பொய் சொன்னபடியினாலே, நீங்கள் கர்த்தருடைய ஆவியை சோதிக்க ஒருமனப்பட்டதென்ன என்று சொல்லி அவளை நோக்கி பேசின பொழுது அவளும் செத்து விழுந்தாள் என்பதை நாம் பரிசுத்த வேதாகமத்திலே மிக ஆழமாக அறிந்து கொள்ள முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, விசுவாச வாழ்க்கையிலே ஊழியத்தின் பாதையிலே ஆவிகளை சோதித்தறிகிற வரத்தை ஆண்டவர் கொடுக்கிறார் என்பதை குறித்து நாம் பரிசுத்த வேதாகமத்திலே மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். சிலர் என்ன ஆவிகளை கொண்டு பேசுகிறார்கள் என்பதை நாம் மிக ஆழமாக அறிந்து கொள்ள முடியும் என்பதை குறித்து வசனம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. ஆதி திருச்சபையிலே ஆண்டவர் தம்முடையவர்களை வல்லமையாய் எடுத்து பயன்படுத்தின பொழுது பொய் சொன்னவர்களை பரிசுத்த ஆவியானவர் தண்டித்தார் என்பதை நாம் வேத வாக்கியத்திலே மிக ஆழமாக அறிந்து கொள்ளும் அறிந்து கொள்ளுகிறோம். எனவே விசுவாச வாழ்க்கையிலே நான் சாதாரண ஒரு மனிதனாய் மனுஷியாய் வாழ்வதை விட இந்த ஆவிக்குரிய கிருபைகளை, ஆவிக்குரிய வரங்களை நாம் பெற்று வாழுகின்ற பொழுது ஆண்டவர் நம்மை வல்லமையாய் எடுத்து பயன்படுத்துகிறார் என்பதை குறித்து வேத வசனங்கள் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது.
எனவே அன்றாட வாழ்க்கையிலே இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுகிற அனுபவத்திலே ஆண்டவரே இப்படிப்பட்ட கிருபைகளை எனக்கு தாரும், இப்படிப்பட்ட வரங்களை எனக்கு தாரும், ஆவிகளை பகுத்தறியக்கூடிய வரங்களை எனக்கு தாரும் என்று நாம் கேட்கின்ற பொழுது மெய்யாகவே ஆண்டவர் நமக்கு உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். நான் ஒரு சாதாரண விசுவாசியாய் அல்ல, அசாதாரணமான ஒரு மனிதனாய் மனுஷியாய் கர்த்தருக்கென்று வல்லமையாய் எடுத்து பயன்படுத்தப்படுகிறவர்களாய் காணப்பட தேவ ஆவியானவர் நமக்கு அனுக்கிரகம் செய்யும்படியாய் ஆவியின் வரங்களை ஆண்டவருடைய சமூகத்திலே காத்திருந்து, உபவாசத்தோடு கூட காத்திருந்து, மிகுந்த வாஞ்சையோடு பரிசுத்தத்தோடு கூட காத்திருந்து பெற்றுக்கொள்ளுகின்ற பொழுது ஆண்டவர் உங்களை வல்லமையாய் எடுத்து பயன்படுத்துகிறார். அநேகர் இயேசுவை உங்களில் காணக்கூடிய கிரியைகளை அவர் நடப்பிக்க போதுமானவராக இருக்கிறார். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு தெய்வ ஜனமே, ஒவ்வொரு நாளும் கர்த்தருக்கு முன்பதாக பரிசுத்தத்தோடு கூட காத்திருப்போம். கர்த்தருடைய ஆவியானவரை நாம் பலமாய் பெற்றுக்கொள்ளுவோம். ஆண்டவர் உங்களோடு கூட உங்களை பலமாய் நடத்துவாராக. ஆமீன், ஆமீன். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த புதிய நாளுக்காய் ஸ்தோத்திரம். இந்த நாளில் உம்முடைய வார்த்தைகளை கேட்டவர்களுக்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவரே, விசுவாச வாழ்க்கையிலே ஆவிக்குரிய வரங்களை பெற்ற ஜனங்களாய் எழும்பி பிரகாசிக்க கர்த்தர் ஒவ்வொருவருக்கும் உதவி செய்யும்படியாய் நாங்கள் வேண்டி நிற்கிறோம். குறிப்பாக உம்முடைய ஊழியத்தை செய்கின்ற உம்முடைய தேவ மனிதர்களுக்கு, கர்த்தருடைய பரிசுத்தவான்களுக்கு, பரிசுத்தவாட்டிகளுக்கு ஆவிகளை பகுத்தறியக்கூடிய அந்த வரங்களினாலே நிரப்பும்படியாய் நாங்கள் வேண்டி நிற்கிறோம். எங்களை உம்முடைய சமூகத்திலே அர்ப்பணிக்கிறோம். உம்முடைய பரிசுத்த வல்லமையினாலே வரங்களினாலே நிரப்புவீராக. உம்முடைய ராஜ்யத்திற்கென்று எங்களை வல்லமையாய் எடுத்து பயன்படுத்துவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபங்கேளும் பரிசுத்த பிதாவே, ஆமேன், ஆமேன்.